நீங்க 1,00,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா போதும், மாசம் மாசம் 50,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஆனா எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? நான் உங்களுக்கு சொல்றேன். நம்மளுடைய சக்தி ஆர்கானிக்ஸ் மூலமா தாங்க நம்ம சக்தி ஆர்கானிக்ஸோடைய ஆர்கானிக்ஸ் உரங்களை உங்க பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விற்பனை செஞ்சு அது மூலயமா உங்களால மாசம் மாசம் 50,000 ரூபாய் வரைக்கும் ஈஸியா சம்பாதிக்க முடியும். நம்ம சக்தி ஆர்கானிக்ஸ் உரமானது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் உங்களுக்கு சொல்றேன். நெல்லுல ஆரம்பிச்சு பூக்கள் மட்டும் இல்லாம தக்காளி, வெங்காயம், மஞ்சள், பீர்க்கங்கான்னு காய்கறி மட்டும் இல்லைங்க, பப்பாளி, கரும்பு, மாதுளைன்னு எல்லா விதமான பழங்கள் வகைகளுக்கும் இது நல்ல உரமா இருக்குங்க. அருமையான ரிசல்ட் கொடுக்கும். சரி, இதெல்லாம் ஓகே, எனக்கு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸே இல்லையே, நான் எப்படி சேல் பண்றது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையை விடுங்க, நாங்களே உங்களுக்கு இலவசமா பயிற்சியும் கொடுக்குறோம். இதுக்கு எந்த விதமான வயசோ, ஜிஎஸ்டியோ இல்லைன்னா கல்வி தகுதியோ தேவையே இல்லைங்க. ஆண்கள், பெண்கள், ரிட்டையர்ட் பர்சன் அப்படின்னு எல்லாருக்கும் ஏற்ற சூப்பரான ஒரு வாய்ப்பு. மிஸ் பண்ணிடாம உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க.